உலகெங்கும் உள்ள அஸ்ட்ரோ டிவைன் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு அஸ்ட்ரோ டிவைனுக்கு வந்து நிறைய பேசி. ஓகே, இந்த எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ஸ்பெஷலா, யூனிக்கா, வித்தியாசமா, எக்ஸ்க்ளூசிவா 2026வது வருடம் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இல்ல கொஞ்சம் வித்தியாசமா நீங்க இந்த எண்ணில் பிறந்திருந்தால் வரக்கூடிய 2026 உங்களுக்கு என்னவெல்லாம் கொடுக்க தயாராக இருக்கிறது, எதெல்லாம் நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், என்னெல்லாம் நீங்க வாங்குறதுக்கான வாய்ப்புகளை பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுக்கும், நியூமராலஜி பலாபலங்கள் பார்க்க போறோம். எதுக்கு இந்த நியூமராலஜி பலன்கள்? எப்படி நீங்க ராசி பலன் தானே மேடம் சொல்வீங்க, என்ன புதுசா நியூமராலஜி எல்லாம் சொல்றீங்கன்னா நிறைய வந்த தகவல் எல்லாம் மேடம் நான் மேச ராசி, ரிஷப ராசி, ஓகே எங்களுக்கு ராசி தெரியல, எங்களுக்கு நட்சத்திரம் தெரியல, நாங்க வேற மதம் வேற மொழியை சார்ந்தவர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு அது எப்படி ஒத்து போகும், எப்படி நாங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்ற போது நிறைய என்கொயரி வந்தது. அதனாலதான் இந்த ஒரு முயற்சி உங்களுக்காக. எல்லாமே யூனிவர்ஸ்குள்ள தான் இருக்கு அப்படின்ற போது எல்லாருமே யாராக இருந்தாலுமே 9 கிரகத்தின் ஆளுமைக்குள் தான் இயங்க போகிறார். அது எல்லாருமே அறிஞ்ச, அது அமெரிக்கால இருந்தாலும் சரி, ஜப்பான்ல இருந்தாலும் சரி, சிங்கப்பூரா இருந்தாலும் சரி, துபாயா இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த 9 கோள்களின் ஆதிக்கத்துக்குள் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் தினம்தோறும். அந்த வகையில இந்த 9 கோள்களுக்குமான 9 எண்கள் ஒவ்வொரு மனிதருடைய வாழ்வியல் எண்களாக இருக்கிறது. நீங்க 1ஆம் தேதி பிறந்தாலும் சரி, நீங்க 10ஆம் தேதி பிறந்தாலும் சரி, நீங்க 15ஆம் தேதி, எல்லாமே இந்த 9 கிரகங்களுக்குள் தான் இயங்க போகுது அப்படின்ற அடிப்படையில நீங்க பிறந்த தேதியில உங்களுக்கான ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்க போகுது, இந்த பிறக்கக்கூடிய 2026வது வருடம் நீங்க 1ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், 2ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் உங்களுக்கு எப்படி இருக்கும், 3ஆம் எண் ஆதிக்கம் கொண்டவர்களாக இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தொடர்ந்து 9 எண்களுக்கும் உரிய நபர்களுடைய பொது பலாபலன்கள் இந்த எபிசோட்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். ரொம்ப வித்தியாசமா, யூனிக்கா, எக்ஸ்க்ளூசிவா நியூ இயருக்கான எண்ணியல் பலன்கள் பார்த்துட்டு இருக்கோம். நீங்க எந்த ராசியா இருந்தாலும் சரி, எந்த நட்சத்திரமா இருந்தாலும் சரி, எந்த லக்னமா இருந்தாலும் சரி, ராகு இருக்காரு, கேது இருக்காரு, யார் வேணா இருந்துட்டு போட்டுமே, நம்ம பிறந்த தேதி நம்மளுக்கு என்னதான் கொடுக்க போகுது, இந்த 2026வது வருஷம் நான் எப்படி இருக்க போறேன், ராசி ஒரு பக்கம் இருக்கட்டும், நட்சத்திரம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாமே இருக்கட்டும், ஆனா நான் பிறந்தேன்ல இந்த தேதி எனக்கு என்ன கொடுக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய எண்ணியல் பலன்கள் பார்த்துட்டே வரும். இது எல்லாமே ஒரு பொது பலன். ரொம்ப அழகா இதெல்லாம் நீங்க கவனம், இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும்ன்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய எண் என்ன என்றால் 3ஆம் எண். 3ஆம் எண் ஆளுமையில பிறந்த நீங்க, அதாவது 3, 12, 30 இந்த தேதிகள்ல நீங்க எந்த மாதத்துல பிறந்திருந்தாலும் உங்களுக்கான தன்மை எப்படி இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க சகலகலா வல்லனா இருக்க போறீங்க. இந்த தடவை தொட்டதெல்லாம் தொடங்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் இந்த தடவை வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்குவதற்கான யோகம் வரும். உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள் வாங்கிப்பீங்க. இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களுக்கான அந்த இப்ப வாங்கலாம், அப்ப வாங்கலாம், ஐயோ பைக் வாங்கணுமா அது 1 லட்சம், ஐயோ கார் வாங்கணுமா அது 5 லட்சம், 10 லட்சம், ஐயோ ஒரு போன் வாங்கணும் அது கூட 30,000 கொடுத்தா தான் நல்ல போன் கிடைக்கும், நம்மளுக்கு இருக்கிறதுல எங்க பிளாஸ்டிக் போன்லாம் வாங்குறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு உட்காந்து இருந்தீங்கன்னா இந்த தடவை உங்களுக்கே உங்களுக்குன்னு சில உடைமைகள் சேர்வதற்கான வாய்ப்பை கொண்டு வந்து கொடுப்பதற்கான தருணம் இனிதே மலர காத்திருக்கிறது இந்த 2026வது வருடம். இந்த தடவை இந்த 3ஆம் எண் கூட்டுத்தொகை 3, 12, 21, 30 இந்த தேதியில பிறந்த உங்களுக்கு இந்த வருடம் ஒரு தோராயமா எப்படி இருக்கும் அப்படின்னா, காமன் பலன் பார்த்தோம் அப்படின்னா நிறைய லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய வருடம், அறிவு பெருக போகுது, ஆன்ம விருத்தியாக போகுது. ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. நீங்க பண்ற ஹார்ட் ஒர்க்கான பலாபலன் கிடைக்க போகுது. திடீர்னு இல்லாத அளவுக்கு நீங்களே பொறுப்பு, என்னடா நீ இப்படி ஆயிட்ட அப்படின்னு அடுத்தவர்கள் பார்த்து வியக்கிற வண்ணம் உங்களுடைய பொறுப்புணர்ச்சி அதிகரிக்க போகுது. நிறைய ஆராய்ச்சி மனப்பான்மை, நிறைய ஒரு விஷயத்தை ஆழ்ந்து பண்றது, ரொம்ப டீப் அனலைஸ் பண்றது. ஒண்ணுல கால் வைக்கிறதுக்கு முன்னாடி 10 தடவை, யூஸ்வலி 3ஆம் நம்பர் அப்படிதான். ஏன்னா குருவுடைய ஆதிக்கம் பொருந்தியவர்கள் இயல்பாகவே அப்படிதான் யோசிப்பீங்க. ஆனா இந்த தடவை ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய வீடு கண்டிப்பாக 3ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு வீடு மாற்றம், மனை மாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றம் கண்டிப்பா உண்டு. நீங்க எதிர்பார்த்த அமைப்புல இருக்க போகுது. 100 விழுக்காடு இந்த தடவை கொஞ்சம் அப்கிரேட் ஆக போறீங்க. ஏற்கனவே இருந்ததை விட அது அறிவாக இருந்தாலும் சரி, அது வந்து பணமாக இருந்தாலும் சரி, அது வேலையாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு இந்த தடவை அப்கிரேட் நடக்க போகுது. அந்த நீங்க இது வரைக்கும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் கிடைக்க போகுது. எல்லாரும் வேலையை விட்டு அனுப்பிச்சிட்டாங்கன்னா மட்டும் உங்களை மட்டும் அனுப்பவே மாட்டாங்க. வேணா நோட் பண்ணி பாருங்க. அந்த அளவுக்கு இந்த தடவை உங்களுடைய ஆளுமை அப்படின்றது அப்படி ஸ்டாண்டர்டா நிக்க போகுது. ஏன்னா இருக்கிற இந்த 12 நம்பர்ல இந்த எண் பொருந்தியவர்களுக்கு இந்த தடவை கொஞ்சம் ஒரு மாதிரியான பிரபஞ்சத்துடைய எனர்ஜி வேவ் அப்படியே ஸ்பிரிங்கிள் ஆகுது. எல்லாருக்குமே ஆகுது. இந்த தடவை உங்களுக்கு இன்னும் அதிகமாகவே இருக்கு. சோ 3ஆம் எண்ல நீங்க பிறந்திருக்கீங்க. நீங்க எந்த மாதமாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, முயற்சிகள் அனைத்தும் பலித்தமாகும். முன்னுக்கு வர வேண்டும் என்ற எண்ணம் மேலோங்கும். நீங்க சொல்ற சொல்லுக்கான மதிப்பு ஒரு 4 பேர் கேட்பாங்க. ஆமேன் ஆமேன்னு சொல்லுவாங்க. சரிதான் சரிதான் கேட்பாங்க. எல்லாரும் கரெக்ட் அப்படிம்பாங்க. ஒரு 12-10 வருஷமா நீங்க மனசுக்குள்ள போட்டு குடஞ்சு ஒரு மாதிரி இல்லாத அளவுக்கு இந்த வருடம் ஒரு விஸ்வரூப வெற்றி கிடைக்கும். நான் ரொம்ப சீரியஸா பேசிட்டு இருக்கேன். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உங்களை ஒரு 4 பேர் மதிப்பாங்க. அப்படியே ஒரு மாதிரி எனக்கு அது இல்ல இது இல்ல நீங்க யாருக்குமே சொல்லாம மனசுக்குள்ள ஏங்கின ஏக்கத்துக்கான ஒரு ரியாக்ஷனுக்கான ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. இது இருந்தா நல்லா இருந்திருக்கும், அது இருந்தா நல்லா இருந்திருக்கும், எனக்கு யார் மேலேயும் பொறாமலாம் இல்லைங்க, ஒரு சின்ன ஏக்கம் தான் அப்படின்ற மாதிரி ஓடிட்டு இருந்த ஆட்களுக்கெல்லாம் அந்த தடவை உங்களை பார்த்து ஒரு 4 பேர் ஏக்கப்படுற அளவுக்கு உங்களுடைய வாழ்வியல் செழிக்க போகிறது. எல்லாருக்கும் பிரச்சனை வரும்போது நீங்க மட்டும் அப்படியே ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. ரத்தத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். விபத்து, வண்டி வாகனத்துல போயிட்டு வர்றது, கொஞ்சம் வந்து காய்கறி கட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா இருக்கிறதுன்ற மாதிரி இந்த வருடம் கொஞ்சம் ரத்தத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். நீங்க பெண்களாக இருக்கிற பட்சத்தில் 3ஆம் தேதி பிறந்திருக்கீங்க, எந்த மாசமா வேணா இருந்துட்டு போங்க. இந்த 3ஆம் தேதியில பிறந்த உங்களுக்கு அதிர்ஷ்ட கதவு திறக்க போகிறது. அல்டிமேட்டா இருக்க போறீங்க. நிறைய பேருக்கு வந்து வாத்தியார் உத்தியோகம் கிடைக்க போகுது. நான் டெட் எக்ஸாம் எழுதிட்டேன், நான் வந்து இதா இருக்கேன், நிறைய பேர் பிரின்சிபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்ல ஏஹெச்எம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள், இல்ல ஹெச்ஓடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள். 3ஆம் தேதியில பிறந்தவர்களுக்கு இந்த தடவை நிறைய ப்ரமோஷன், வேலை மாற்றம், வேலையில வந்து ஒரு பெரிய ஒரு அப்கிரேட் ஆகிறது, ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி, சந்தானம், சௌபாகியம் எல்லாம் கிடைக்க போகுது. 3ஆம் நம்பர்ல பிறந்தவர்களுக்கு இந்த தடவை சொல்லி சொல்லி கில்லி மாதிரி அடிக்க போறீங்க. ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட் இந்த தடவை. நிறைய பேர் ஆபரண சேர்க்கை உண்டு. கொஞ்சம் கடன் வாங்கி சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். கடனை கட்ட முடியுமான்னு யோசிச்சுட்டு இருந்த அமைப்புக்கு உங்க வீட்டுல இருக்கவங்க உங்களுக்கு அனுசரணையா இருப்பாங்க. உங்க இது வரைக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு வேலை கிடைக்கலையா, இப்போ ஒருவேளை நீங்க 3ஆம் நம்பர் உங்க மனைவிக்கு கிடைக்காம இருந்தா உங்க மனைவிக்கு வேலையில ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். இல்ல அவர்கள் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாமான்ற மாதிரி ஆரம்பிச்சு அதன் மூலமாக ஒரு வருமானத்தை ஈட்டுவார்கள். நீங்க ஏதாவது பெண்ணா இருக்கீங்கன்னா உங்க வீட்டுக்காரருக்கு உங்கள் மூலமான ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பு, அதிர்ஷ்ட கதவு திறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்க குழந்தைங்க 3ஆம் நம்பர்ல இருந்தாங்கன்னா குழந்தைங்களோட ஜாதகத்தின் மூலமாக நீங்க ஒரு பெரிய அதிர்ஷ்டசாலியாக மாறப்போய் அந்த கீ, மேஜிக் கீ உங்களுக்கு இந்த தடவை கிடைக்க போகுது. அதன் மூலமாக வாழ்வியல் சிறக்க போகிறது. ரொம்ப நல்லா இருக்கு 3ஆம் நம்பர்காரங்களுக்கு. நீங்க படிக்கிற குழந்தையா இருந்தா சூப்பரா படிக்க போறீங்க. நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய 3ஆம் நம்பர்ல பிறந்தவர்களுக்கு எண்ணியதெல்லாம் ஈடேறப்போது. காதல் இனிக்க போகிறது, கவிதை மலரப் போகிறது, குடும்பத்துல இருந்த பிரச்சனை எல்லாம் சரியாகி நிம்மதியா இருக்க போறீங்க, நிவர்த்தி அடைய போது. அப்பாடி நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம் எல்லாம் இந்த 3ஆம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு கட்டாயமாக வந்து தீரும். எதை பற்றியுமே கவலை கொள்ள வேண்டிய அவசியமே கிடையாது. ஓகே, நிறைய தெய்வ அனுகூலம், தெய்வ அடாட்சம்லாம் இந்த தடவை கிடைக்கும். பிள்ளைங்க சூப்பரா படிப்பாங்க. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கீங்கன்னா அவங்களுக்கும் சொல்லி சொல்லி என்ன சொல்றது, நிறைய இந்த தடவை இந்த வயது ஒத்தவர்களுக்கு தண்ணீரை வடைவீங்க பொருளாதாரத்துல. நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய 3ஆம் நம்பர்ல பிறந்தவங்களுக்கு வீடு வாங்கலாமா, மனை வாங்கலாமா, வண்டி வாங்கலாமான்னு யோசனை மேலோங்கும். ஒருவேளை உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப் நல்லா இருக்கிற பட்சத்துல கண்டிப்பாக அது வாங்குவதற்கான வாய்ப்பு மேக்சிமம் ஒயிட் கலர்ல ஐவரி கலர்ல பெயிண்ட் இருக்கிற மாதிரியான ஒரு வீடு உங்களுக்கு அமையும். அது இரண்டாம் வீடாகவோ புதிய வீடாகவோ, நிறைய பேருக்கு இரண்டாம் வீட்டுக்கு போலாமா புதிய வீட்டுக்கு போலாமான்ற மாதிரி டைலமாலேயே இருக்கும். கண்டிப்பாக புதிய வீட்டுக்கு போவதற்கான வாய்ப்புகள் உங்களை உருவாக்கி கொடுக்கும். கொஞ்சம் பணம் அதிகமா நீங்க எதிர்பார்த்ததோட ஒரு 2% இல்ல 3% பணம் அதிகமாக அந்த வீட்டை நீங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு, அந்த இடத்தை வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை நீங்க லேண்ட் எல்லாம் சேல் பண்றீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூடுதல் வட்டி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நீங்க வீடு கட்டி வாடகைக்கு விடக்கூடிய ஆட்களா இருந்தாலும் அதன் மூலமா வாடகையை இன்க்ரீஸ் பண்ணி அதன் மூலமா ஒரு விஷயம் நடக்கும். சில பேருக்கு உங்க கணவன் மனைவிக்கான அந்த நீங்க ஒரு இடத்துல அவங்க ஒரு இடத்துல இருக்காங்க அமைப்பெல்லாம் சேரப்போது, இல்ல அப்படி ஒரு பிரிவை உருவாக்க போகுது. What ever it is உங்களுடைய அந்த ஸ்பௌஸுக்குள்ள இருக்கக்கூடிய பிளஸ் ஆர் மைனஸ் நிகழப்போது, அது உங்களுடைய சுயஜாதகம் தீர்மானிக்கும். குறிப்பா நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை சரியா போகுது. கொஞ்சம் அப்படியே பூசின மாதிரி ஆக போறீங்க. கொஞ்சம் ஹெல்த்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். கொலஸ்ட்ரால் விஷயத்துல ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய நேரம். மத்தபடி எல்லாமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. எதை பத்தியுமே கவலைப்பட வேண்டாம். ஓகே, நீங்க வந்து 21ஆம் தேதி பிறந்திருக்கீங்க அப்படின்னா இந்த தடவை ஜாக் பாட்டு தான். நிறைய பேருக்கு ஒரு மாதிரி பண்ணல, என்ன பண்ணல, என்ன பண்ணல, இந்த வருஷம் பாரு, இந்த வருஷம் பாரு, என்னோட பர்ஃபார்மன்ஸை பாரு, என்னோட பர்ஃபார்மன்ஸை பாருன்னு இந்த தடவை நிறைய உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸை காட்டுவீங்க அடுத்தவர்களுக்கு. அதுவே அடுத்தவங்க வாயடிச்சு போறதுக்கான வாய்ப்பெல்லாம் கொடுக்கும். யாரெல்லாம் உங்களை கேவலப்படுத்துனாங்க அவங்க முன்னாடி எப்படியும் உங்களுடைய பேசி எல்லாம் காட்ட மாட்டீங்க, செஞ்சு காட்டுவீங்க. அப்படியே என்னடா இவனா இப்படி, இவங்களா இப்படின்ற மாதிரி அது இருக்கும். அது நார்மலா இருக்கக்கூடிய வேலைக்கே போகாத ஆட்களாக இருந்தாலுமே உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் வேற லெவல்ல மாஸ் காட்டுவீங்க. நிறைய மாற்றத்தை உண்டாக்குவீர்கள். தொழில மாற்றம், வீட்டுல மாற்றம், இடத்துல மாற்றம், நிறைய மாற்றத்தை கொண்டு வருவீங்க. அதன் மூலமா ஒண்ணும் இல்லைங்க, சும்மா இல்லாட்டி கூட இந்த சோஃபா அங்க மாத்தலாமா, அந்த சோஃபா இங்க மாத்தலாமா, சோஃபாக்கு வேற கவர் போடுவோமா, வீட்டுக்கு வேற விஷயம் பண்ணுவோமான்ற மாதிரி வீடு சார்ந்து இந்த தடவை நிறைய நிகழ்வுகள் எல்லாம் உங்களுக்கு நிகழப்போகிறது. அம்மாவோட ஹெல்த்ல இது வரைக்கும் இருந்த தன்மையெல்லாம் மாறி கொஞ்சம் அம்மாவோட ஹெல்த்தை பாத்துக்க வேண்டிய காலகட்டம். அம்மாவோட ஹெல்த்ல கொஞ்சம் அக்கறை வைத்துக் கொள்ள வேண்டும் இந்த எண்ணில் பிறந்தவர்கள். ஓகே, நீங்க படிக்கிற பிள்ளையா இருந்தா ஃபென்டாஸ்டிக்கா படிப்பீங்க. அது எஸ்பெஷலி மேக்ஸ்லயும் பிசிக்ஸ்லயும் நல்ல மார்க் எடுப்பதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. நீங்க இந்த எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தா, 21ஆம் எண்ணில் பிறந்தவர்களாக இருந்தீர்களே ஆனால். ஓகே, அதே மாதிரி நிறைய பேருக்கு இந்த தடவை காம்படிட்டிவ் எக்ஸாம் மூலமா ஜெயிச்சு அதன் மூலமாக ஒரு அரசாங்க உத்தியோகம் வருவதற்கான வாய்ப்புகள் 100 விழுக்காடு இருக்கு. நிறைய பேர் இந்த தடவை குலதெய்வம் கோயில்ல போய் காலை வச்சுட்டு வருவீங்க. இது வரைக்கும் நான் போவே இல்லை, இத்தனை வருஷம் ஆச்சு அதாச்சுன்னா கூட நிறைய பேருக்கு இந்த தடவை குலதெய்வம் கோயிலுக்கு போறது இல்ல, குலதெய்வம் கோயில வழிபாடு பண்றது, குலதெய்வம் சார்ந்த ஒரு ஈர்ப்பு வர்றதுன்ற மாதிரி இந்த தடவை உங்களுடைய குலம் சார்ந்த விஷயத்துக்குள் ஒரு கனெக்ட் ஆவீங்க. ஏன்னா 2 1 = எனக்கு தெரிஞ்சு சூரியனும் சந்திரனும் இயங்கி ஒரு குருவை உருவாக்குவார்கள் அப்படின்ற போது உள்ளுக்குள்ள ஆத்மாவும் மனமும் இந்த தடவை ரொம்ப அழகா இயங்க போது. ஏன்னா குருவோட தன்மையும் ரொம்ப நல்லா இருக்கு, கோச்சாரப்படியும் குருவோட தன்மையும் நல்லா இருக்கு. அப்ப நிறைய பேருக்கு உங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் பலித்தமாகும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு நிறைய உங்களுக்கான எண்ணங்கள் பலித்தமாகும். பணம் சேமிப்பு அப்படின்ற இடத்துல ஒரு தன்னிறைவு அடைவீங்க. பணத்தை சேமித்து வைக்கக்கூடிய ஆற்றல் எல்லாம் பிறகு நிறைய போஸ்ட் ஆபீஸ்ல போடலாமா, நிறைய வந்து இதுல போடலாமான்ற மாதிரி கொஞ்சம் கவர்மெண்ட் ரிலேட்டடா ரொம்ப என்ன சொல்றது ட்ரஸ்டடான இடத்துல பணத்தை போட்டு அதன் மூலமாக ஒரு சந்தோஷத்தை வரக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. நீங்க வந்து 20 வயதுல இருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தாலும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். திருமணம் கை கூட போகிறது, அதுவும் காதல் திருமணம், அதுவும் நிறைய வந்து தேவதை பிறக்கிறதுக்கான டைம்லாம் இருக்கு. நிறைய சந்தோஷங்கள் மேல உங்க போகிறது. பெண்களால் உங்களுக்கான ஒரு பெருமை கிடைக்க போகிறது, ஒரு முயற்சி கிடைக்க போகிறது, கூட இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மூலமாக ஒரு ஆதரவு கிடைக்க போகுது. இது வரைக்கும் யாரெல்லாம் உங்களை தள்ளிட்டு போனாங்க இனிமே அவங்களாம் தேடி பேசுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தால் இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நிதானமே பிரதானம்ன்றதை புரிஞ்சுங்க. டக்கு டக்குன்னு ஒரு விஷயத்தை மேற்கொள்ளாதீங்க. ரொம்ப அலசி ஆராய்ஞ்சு அதுக்கப்புறமா சில விஷயத்தை இன்வெஸ்ட் பண்ணுங்க. வேலையில வந்து தயவு செஞ்சு வாக்கு விட்டுறாதீங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த மேலதிகாரி அனுசரிச்சு போக வேண்டிய காலகட்டமா இருக்கு. பார்த்து பத்திரமா நடந்துக்கோங்க. மற்றபடி எல்லாமே கிடைக்க போகுது. பிள்ளைகள் மூலமாக பெருமை, புருஷன் மூலமா பெருமை, பொண்டாட்டி மூலமா பெருமை. இது வரைக்கும் உடம்பு சரியில்லாம யாராவது இருந்தா அவங்களுடைய உடல்நிலை சரியா இருந்து உங்களுக்கான பண வரவு வருது, உங்களுடைய தொழில விருத்தி கிடைக்கிறது, வியாபாரத்துல வெற்றி கிடைக்கிறது, எல்லாமே கிடைக்க போகுது. ஆரோக்கியத்தில் மட்டும் ரொம்ப கவனமா இருக்க வேண்டிய ஆண்டுதான் இந்த வருடம் இந்த வயது ஒத்தவர்களுக்கு. ஓகே, நீங்க 30ஆம் தேதி பிறக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீர்கள் அப்படின்னா எப்படி இருக்க போகுது இந்த வருடம்? கிஃப்ட் கிடைக்க போகுது. கிஃப்டா கண்ணு விரியுதா? ஆமா, யாரோ ஏதோ இந்த 12 மாசத்துக்குள்ள உங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுத்துருவாங்க. அட போங்க, 12 மாசத்துக்குள்ள எனக்கு ஹாப்பி பர்த்டே வரும், அதெல்லாம் கொடுப்பாங்க, இதெல்லாம் ஒரு விஷயமா அப்படின்னா சொல்லி மைண்ட் வாய்ஸ்ல கீழே கமெண்ட் போடக்கூடாது. ஹாப்பி பர்த்டே இல்லாட்டியும் கிஃப்ட் கிடைக்கும். இல்ல ஹாப்பி பர்த்டே வர கிஃப்ட் கூட இது வரைக்கும் யாராவது கொடுக்காத அளவுக்கு நல்லா அப்படியே ஜாலியோ ஜில்கானாவான கிஃப்ட் எல்லாம் கிடைக்கும். சோ எப்படியோ கிடைக்க போகுது. உடைமைகள் இன்க்ரீஸ் ஆக போகுது. எனக்கு எனக்கு எனக்குன்னு சில விஷயங்கள் வரப்போகுது. உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்கள் வரப்போகுது. புதுசா போன் வாங்குறது, புதுசா வீடு வாங்குறது, புதுசா கார் வாங்குறது, புதுசா பைக் வாங்குறது, உங்களுக்கே உங்களுக்கு ஒண்ணுல புதுசா ஏர்பட்ஸ் வாங்கி வச்சுக்கிறது, உங்களுக்குன்னு புதுசா லேப்டாப் வாங்குறது, உங்களுக்குன்னு புதுசா வந்து ஒரு பேக் வாங்க, ஏதோ ஒண்ணு உங்களுக்கே உங்களுக்குன்னு புதுசா ஒண்ணு வாங்க போறீங்க. அதே மாதிரி சொக்காய், அதான் நிறைய ட்ரெஸ் வாங்குவீங்க, ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணுவீங்க. நிறைய பேர் ஆன்லைன்ல வந்து உங்களுடைய துணியை வந்து விற்பனை கொடுப்பீங்க, வர்த்தகம் பெருக்குவீங்க. இந்த 30ஆம் தேதி பிறந்தவர்களுக்கெல்லாம் இந்த தடவை ஃபென்டாஸ்டிக்கான டைம் பீரியட். அறிவு விருத்தியா போகும். இது வரைக்கும் எல்லாமே பொறுப்பா இருக்க போறீங்க, ரொம்ப பொறுப்பா இருக்க போறீங்க. ஒரு மாதிரி இந்த அசோக் பாத்துக்கோ அப்படின்னு அண்ணாமலை சொல்ற மாதிரி இந்த தடவை பாரு பாரு எல்லாருக்கும் முன்னாடி நான் எப்படி வரேன் பாரு அப்படின்ற மாதிரி ஒரு உத்வேகம் அப்படியே உள்ள கிளம்பும் பாருங்களேன். அது எந்த வயது, அது குட்டி குழந்தையா இருந்தாலும் சரி, 40 வயது 50 வயது இருந்தாலும் இந்த தடவை நடக்குங்க. 2026 வருடம் நீங்க ஜெயிச்சு காட்டியே தீரணும்ன்ற மாதிரியான ஒரு வேகத்தை, ஒரு உத்வேகத்தை பிரபஞ்சம் உங்களுக்குள் நிகழ்த்தும். இந்த மந்திரச்சாவி செமையா இருக்க போது இந்த தடவை 30ஆம் தேதி பிறந்தவர்கள். எனக்கு தெரிஞ்சு மத்த யாரையும் காட்டிலும் 30ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு இந்த தடவை உத்வேகம் அதிகரிக்க போகிறது. ஸ்டாண்டர்டா நிக்க போறீங்க. சொல்லி சொல்லி கில்லி மாதிரி நீயா அப்படி படிக்கிற அப்படின்னு படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் வந்து மத்த பிள்ளைங்க கண்ணு விரிச்சு பாக்குற அளவுக்கு உங்களுடைய அறிவு வளர்ச்சி மேலும் உங்க போகிறது. அல்டிமேட்டா இருக்கு. ஓகே, நீங்க படிக்கிற பிள்ளைங்களா இருந்தா நான் சொன்ன மாதிரி இந்த தடவை நிறைய உங்களுக்குன்னு ஒரு உடைமை கிடைக்கும். நீங்க நினைச்ச மாதிரி பாக்ஸ் கிடைக்கிறது, பேடா கிடைக்கிறது, போன் கிடைக்கிறதுன்னு இந்த தடவை உங்களுக்கு இது வரைக்கும் போனே வாங்கி தர மாட்டேன்னு அப்பா அம்மா எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கன்னா இந்த தடவை வாங்கி கொடுப்பாங்க.
நியூ இயர்ல எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுக்கே உங்களுக்குன்னு சில விஷயங்களை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். உங்களுக்கே உங்களுக்கு நிறைய வந்து உங்களை அப்கிரேட் பண்ணிப்பீங்க. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப்ல ரொம்ப கவனம். ஏன்னா இந்த 3ஆம் எண் 30 அப்படின்னும் போதே நிறைய வந்து உங்க ஐடியா கேட்கிறேன்ற பேர்ல உங்களை மாட்டி விட்டுருவாங்க. புரியும் நினைக்கிறேன். பாலிய வயதுல இருக்கக்கூடிய என் செல்லக்குட்டிங்க ரொம்ப கவனம். நம்மளுக்கு நிறைய வேலை இருக்கு, நம்ம நிறைய சாதிக்க வேண்டி இருக்கு. அதனால இந்த 13 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய செல்லக்குட்டிங்க ரொம்ப கவனமா இருங்க. அப்புறம் அம்மா பாட்டா மிதி வாங்காதீங்க, அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் ஆன்டி சொல்லலைன்னா சொல்லக்கூடாது. ஓகே, நீங்க 20 வயதுல இருந்து 40 வயது இருக்கக்கூடிய ஆட்களாக இருந்தீர்களே, ஆனால் இந்த தடவை செமையா இருக்க போகுது. நிறைய பேருக்கு வந்து அதான் சொல்லிட்டேனே, வா வந்து பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த தடவை வந்து உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ்லயே வந்து அடுத்தவங்களை பிரமிக்க வைக்க போறீங்க. அடா நேத்து வரைக்கும் என் கூட தானே இருந்த சவால், இன்னைக்கு என்ன இப்படி ஆயிட்டு அப்படின்ற மாதிரி உங்களை பார்த்து வியக்க போறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க, கவலைப்பட வேணாம். அடிச்சு தூள் கிளப்புங்க. எதை தொட்டாலும் வெற்றி தான், தொட்டதெல்லாம் வெற்றி, தொட நினைக்கிறதெல்லாம் வெற்றி. சூப்பரா இருக்கு இந்த வயது ஒத்தவர்களுக்கு. நிறைய பேருக்கு கல்யாணம், நிறைய பேருக்கு குழந்தை, நிறைய பேருக்கு வந்து பாக்கியம், நிறைய பேருக்கு உடைமை, உடைமையை குழந்தையும் ஒரு உடைமை தாங்க, அதெல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு. பெண்கள் பேயர் புகழ் அந்தஸ்து அடைய போறீங்க. பெண்களுக்கு அல்டிமேட்டா இருக்கு இந்த வருடம். ஓகே, நீங்க 40 வயதுல இருந்து 60 வயது இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கிற பட்சத்தில் நிறைய வந்து இந்த தடவை வந்து ஆர்டி போடுவீங்க. ஆர்டி போடலாமா, நகை சீட்டு சேருவோமா, வெள்ளி சீட்டு சேருவோமா, வெள்ளியில இமிடேஷன் ஜுவல்லரி மாதிரி வாங்கி வச்சுப்போமா, நிறைய இமிடேஷன் ஜுவல்லரி வாங்குவோமான்ற மாதிரி கொஞ்சம் ஆடை ஆபரண சேர்க்கையில நிறைய நடக்க போகுது. வீட்டுல திருமணம் நடக்க போகுது. உங்க பிள்ளைகளுக்கோ திருமணம் இல்லை, உங்க சொற்ற பந்தத்துக்கு திருமணம், அதற்கு நீங்க போறது, நீங்க தலைமை தாங்கிறது, உங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறதுன்ற மாதிரி இந்த தடவை சந்தோஷமான நிகழ்வுகள்லாம் வரப்போகுது. வித்யாஸ்தானம் அதிகரிப்பு, வித்தைகள் சூப்பரா இருக்க போகுது. உங்களுக்கான என்ன சொல்றது, உங்களுக்கான டேலண்டை காட்டி அடுத்தவர்கள் அப்படியே வாயடிக்க வைக்க போறீங்க. யாருன்னு நினைச்சேன், நான் சும்மா உட்காந்துருக்கேன் நினைச்சேன், என்கிட்ட எவ்வளவு டேலண்ட் இருக்கு தெரியுமா அப்படின்றத உங்களுடைய செயலால் அப்படியே காட்ட போறீங்க. சார் சூப்பர், மேடம் சூப்பர்ன்ற மாதிரி உங்களை கொண்டாடி கழிக்க போறாங்க. ரொம்ப நல்லா இருக்குங்க. 30ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு அல்டிமேட் இந்த தடவை, கவலையே பட வேண்டாம். பேச்சில் செயலில் கவனம், நிதானம். ஏன்னா நல்ல விஷயம் வரும்போது நம்ம கிட்ட அப்படியே ஒரு மாதிரி ஆயிடும். இந்த இடத்துல மட்டும் ரொம்ப கவனமா இருக்கணும். ஓகே, நீங்க 12ஆம் தேதி பிறக்குறீங்க அப்படின்னா ஜாக் பாட்டு தான், அல்டிமேட் தான். இந்த 1 2 நான் திரும்ப சொன்ன மாதிரி எப்படி 21 வேற மாதிரி, அந்த 12 வேற மாதிரி. நான் யார் தெரியுமா, எனக்குள்ள என்ன இருக்கு தெரியுமா, நீ எப்படி என்ன இப்படி எல்லாம் சொல்ல போச்சுன்ற மாதிரி ஏட்டி குட்டியா இந்த தடவை பேச போறீங்க. நிறைய வந்து இந்த போட்டி மனப்பான்மை அதிகரிக்க போகுது. சில சமயம் என்னன்னா அப்படியே உள்ள உட்காந்து ஞான மார்க்கத்துல போயிட்டு ஏன் எனக்கு மட்டும் இப்படி எல்லாம் ஆகுது, எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன் இந்த மாதிரி கொஞ்சம் மாதிரி அப்படியே கேள்வி கேட்டு கேள்வி கேட்டு அப்படியே ஒரு மாதிரி உட்காந்துருக்க போறீங்க. நிறைய இந்த வாட்ஸ்அப் குரூப், இன்ஸ்டா குரூப் எல்லாம் நீங்களே விட்டு வெளில வந்துருவீங்க. நடக்கதான் போகுது. ரொம்ப வச்சுட்டு இருக்கோமோ ஸ்டோரேஜ், ரொம்ப இவங்களோட எல்லாம் சுத்துறோமா, நம்ம எப்ப திருந்ததுன்ற மாதிரி ஒன்னா உங்களுக்குள்ள உள்மன பற்றி சொல்ல போகுது, இல்ல வீட்டுல இருக்க அம்மாட்ட மிதி வாங்கி பண்ண போறீங்க வெளியில. ஏன்னா அம்மாவோட நிறைய இயங்குது இந்த தடவை. அதனால தயவு செஞ்சு நான் திரும்பவும் சொல்றேன், எல்லாமே சூப்பரா இருக்கு. சோசியல் மீடியால நீங்க பண்ற டெக்ஸ்ட், அடுத்தவர்களுக்கு ஹெல்ப் பண்றேன், தூது போடுறேன், இந்த வேலையெல்லாம் அறவே தவிர்த்து விடுங்கள். படிக்கிற பிள்ளைங்க அதன் மூலமாக அவஸ்தைப்பட போகிறீர்கள், கவனம். ஓகே, மற்றவர்களுக்கு சூப்பரா இருக்கு. சோ ஒட்டு மொத்தமா ஒரு பேக்கேஜ் எடுத்து பார்த்தோம்னா 3ஆம் தேதி பிறந்தவர்களுக்கு முன்னுக்கு வருவதற்கான வாய்ப்பு, முயற்சிகள் பழுத்தமாவதற்கான வாய்ப்பு, உங்களுடைய முன்னேற்றத்திற்கான சாவி உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, மனை, வண்டி, வாகனம், வீடு, சொந்தம் சூழ உங்களுக்கான ஒரு பொருள், உங்களுக்கான சந்தோஷம், உங்களுக்கான நிம்மதி, நிறைய கிஃப்ட் கிடைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த வருடம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, உங்களுக்கான அதிர்ஷ்ட எண் இந்த வருடம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 8087, 8087. இதை அடிக்கடி யூஸ் பண்ணுங்க. எங்கேயாவது ஒரு வேலைக்கு போறீங்க அப்படின்னா இந்த நம்பரை பயன்படுத்துங்க. இது உங்களுக்கு ஒரு நல்ல லக்கி சைனை கொண்டு வந்து கொடுக்கும். நிறைய மூணாம் நம்பர்ல பிறந்தவங்க இந்த 444 பார்ப்பீங்க. நிறைய 77 அப்படின்ற நம்பரோட இந்த உங்களுக்கு கனெக்ட் ஆகும். அது கனெக்ட் ஆகும் போதெல்லாம் நிறைய ஒரு மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு லக்கி சைன் வரதை நீங்களே உணர்வீங்க. இந்த வருடம் ஆரம்பிக்கும் போதே 3 3 7 7 இந்த மாதிரி எண்கள் ஏதாவது ஒரு ரூபா நோட்லயோ இல்ல ஒரு வண்டியிலயோ எங்கேயோ ஒரு இடத்துல இந்த தடவை பார்ப்பீங்க. அது பார்க்கும் போதெல்லாம் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். ஏதாவது ஒரு விஷயம் நடக்கும்போது இந்த மாதிரி எண் உங்க கண்ணில் படும். அது உங்களுக்கு ஒரு பெரிய பேரானந்தத்தை கொண்டு வந்து கொடுக்கும். கண்டிப்பா ஏதோ ஒரு போன் மாத்துவீங்க, ஏதோ ஒரு போன் கேஸாவது மாத்துவீங்க, ஏதோ ஒரு கம்யூனிகேஷனோட இந்த தடவை சூப்பரா இருக்க போது. நீங்க கம்யூனிகேட் பண்ற விஷயங்கள்லாம் ஸ்ட்ராங்கா இருக்க போது. பேச்சை குறிச்சு பெருமையை தேட போறீங்க. ஒரே வார்த்தை சொன்னா மூணாம் எண்ணில் பிறந்தவர்களுக்கு சூப்பரா இருக்கு இந்த 2026 வருட புத்தாண்டு.